விழுப்புரத்தில் ஒட்டப்பட்ட போஸ்டரால் பெரும் பரபரப்பு. இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அதிமுக சம்பந்தமான அனைத்து விதமான தகவலையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. உண்மையை சொல்ல போனால் அதிமுக தற்போது பல பிரிவுகளாக பிரிந்து கிடக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஒரு புறத்திலே sasikala அம்மையார், இன்னொரு புறத்தில் edapadi பழனிசாமி, அதுக்கடுத்து O P S, T T V Dhinakaran, A C Shanmugam, இந்த மாதிரி நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரிந்து கிடக்கிறார்கள். இப்போ ஓபிஎஸும் ஆதரவு இல்லாமல் இருக்கிறார், sasikala அம்மையாரும் ஆதரவுகள் இல்லாமல் தான் இருக்கிறாங்க. டிடிவி தினகரன் தனி கட்சி ஆரம்பித்து பாஜகவுடன் கூட்டணி அப்படிங்கிற நிலைப்பாட்டில் அவர் போயிட்டார். இனிமேல் வந்து அவர் வர வர வைக்கிறது மிக கடினமான ஒரு விஷயமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் edapadi பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த மூன்று நபர்கள், அதாவது ஓபிஎஸ், sasikala, டிடி அந்த மூவருமே அதிமுகவில் எப்பொழுதுமே உள்ளே வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் viluppuram மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடங்களில் போஸ்டர்கள் அடிச்சு ஒட்டிட்டு இருக்காங்க. அதுல வந்து அதிமுக தூண்களாக விளங்கக்கூடிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா மற்றும் sasikala அவருடைய புகைப்படங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதிமுகவிலிருந்து பிரிந்துள்ள E P S, O P S, T T Dhinakaran, A C Shanmugam அவர்களுடைய புகைப்படமும் அச்சிடப்பட்டிருக்கிறது. அவர்கள் தலைமைக்கு வேண்டுகோள் விடுத்து பிரிந்து கிடக்கும் இயக்க இயக்கங்கள் ஒன்றிணைய வேண்டும் என்பதே sasikala மற்றும் கோடிக்கணக்கான தொண்டர்கள் விருப்பமாக இருக்கிறது. தமிழகத்தையும் தமிழக மக்களையும் காத்திட sasikala தலைமையில் ஒன்றிணைவோம் என்று சபதம் ஏற்போம் என்ற வாசகங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த சுவரொட்டிகள் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற O P S, E P S, Sasikala, T T Dinakaran அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். அதுவுமே பார்த்தீங்கன்னா sasikala தலைமையில் தான் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் போஸ்டர் அடிச்சு ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது sasikalaவிற்கு கொஞ்சம் ஆதரவுகள் இருக்கிறது, அந்த ஆதரவாளர்களின் மூலமாக ஒட்டப்படக்கூடிய ஒரு போஸ்டர்கள் அப்படின்னு சொல்லலாம். இதே இது பார்த்தீங்கன்னா சென்னையில் கடந்த மாதங்களுக்கு முன்பாக அதிமுகவின் சார்பாக போஸ்டர்கள் அடிச்சு ஒட்டினாங்க. அதுலேயுமே என்ன ஒட்டிருந்தாங்கன்னா sasikala அம்மையாரே அதிமுக அவர்கள் விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் அவர்கள் போஸ்டர் அடிச்சு விட்டுருந்தாங்க. ஆனால் இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் edapadi பழனிசாமி அவர்கள் மனது வைத்தால் மட்டும்தான் இவர்கள் அனைவருமே உள்ளே வர முடியும். அதாவது நீதிமன்றங்கள் மூலமாகவோ மற்றபடி தேர்தல் ஆணையத்தின் மூலமாகவோ edapadi பழனிசாமி இறக்கிவிட முடியுமா அப்படின்னு பார்த்தா வாய்ப்புகள் என்பது எதுவும் கிடையாது. அதன் காரணமாக தான் தற்போது தொண்டர்களை வந்து மாநிலம் முழுவதுமே தொண்டர்களை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி sasikala அம்மையார் கிளம்பி போனாங்க. அது தமிழகம் முழுவதுமே சுற்றுப்பயணம் அப்படின்ட்டு போனாங்க. ஓபிஎஸ் உருவத்திலே தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு சொல்லி குழு ஆரம்பித்து அந்த குழு தற்போது காணாமலே போய்விட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் edapadi பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய வரைக்குமே அதிமுகவில் sasikalaவும் ஓபிஎஸும் உள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையவே கிடையாது அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குரிய அனைத்து வேலைப்பாடுகளும் தற்போது நடந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற தகவலும் அதிமுகவின் தலைமையின் சார்பாகவே அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.